கூப்பிடுமா? ஆத்தா ஈஸ்வரி தாயி மாரியாத்தா ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாயி பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்க்கணும். எந்த செய்வனை பில்லி சூனியம் உங்கள் குடும்பத்தில் எந்த அங்காளி பங்காளி பிரச்சனை தீராத எந்த பிரச்சனையாலும் தீர்த்து வைக்கணும். மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவு கொடுக்கணும். இந்த மகன் எதுக்காக வந்துச்சு? ஆத்தா ஈஸ்வரி மனசு, இந்த பிள்ளை மனசு வந்து காயமாத்தே இருக்கு. ஆத்தா தாய் வாய்விட்டு கூப்பிடுதாயி. ஆத்தா எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, என் வாழ்க்கையை வந்து நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை துன்பமாக இருக்குன்னு சொல்லுது என் பிள்ளை. வாயிட்டு கூப்பிடுதாயி. வந்திருக்கையில அம்மான்னு கூப்பிடு, வாத்தான்னு கூப்பிடு, என் மன கஷ்டத்தை தீர்த்து வைத்தான்னு சொல்லு.
அம்மா வாத்தா.
ஆத்தா ஈஸ்வரி என் ஏழை மக வந்து அம்மா எனக்கு ஏமா இவ்வளவு துன்பம், நான் ஒரு பாவம் அறியல, குடும்பத்தில் மன நிம்மதியில் மன நிறைவுலைன்னு சொல்ல. உண்மையா பையா சொல்லுதாயி?
ஆமாம்மா. ஆமாம்மா.
குடும்பத்திலே மன நிம்மதி இல்லாமத்தே இருக்க, சரியா?
ஆமா. ஆ.
உனக்கு கொஞ்ச நாளாவே என்ன செய்யறதுனே தெரியாம உட்காந்துருக்க, உண்மையா பையா?
அப்படித்தான் இருக்கேன்.
சரியா? ம் வாழ்க்கையில நான் நினைச்ச வாழ்க்கை அமையுமா அமையாதான்னு கேட்குற, உண்மையா பையா?
ஆமாம்மா.
ம் இன்னைக்கு எனக்கு அந்த வாழ்க்கையை நீ அமைச்சு வச்சாத்தே என்னுடைய வாழ்க்கை, இல்லாட்டி எனக்கு வந்து வாழ்வா சாவான்னு இடத்துல வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்ற, உண்மையா பையா?
ஆமா.
ம் எனக்கு முடியணும் ஆத்தா ஈஸ்வரி, நான் நினச்ச வாழ்க்கை எனக்கு அமையணும், எனக்கு மன நிம்மதி அது மட்டும்தே. நான் என் வாழ்க்கையில் சின்ன பிள்ளையிலேருந்து எதுவுமே ஆசைப்பட்டதில்லை. என்னுடைய வாழ்க்கையை மட்டும் என்னுடைய ஆசைக்கு இணங்கணும், என் வாழ்க்கை என் நான் நினச்ச வழித்தே நடக்கணும், மன நிம்மதி அது மட்டும்தே. எனக்கு அது தவறுச்சுன்னா என் உயிரே இல்லைன்னு சொல்கிறீங்க, உண்மையா பையா சொல்லுதாயி?
ஆமாம்மா.
ம் இன்னைக்கு எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியல, யார்கிட்ட சொல்லி அழுகிறதுன்னு தெரியலன்னு சொல்கிற, உண்மையா பையா?
ஆமா.
ம் யார்கிட்ட சொல்கிறது, யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு. ஆனால் எங்கள் வீட்டில் யாரும் புடி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிற, உண்மையா பையா?
ஆமாம்மா.
ம் இன்னைக்கு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, வீட்டை விட்டு வெளியேறவும் முடியாது, சரியா?
ஆ.
ஊருக்கு உலகத்துக்கு நான் அசிங்கப்பட்டுற வாழ்க்கையும் எனக்கு விருப்பம் இல்லைங்கிற, உண்மையா பையா?
ஆமா.
ம் இன்னைக்கு நான் வா நினச்ச வாழ்க்கை எனக்கு அமையன்னு மட்டும்தான் தோணுது. நான் யார்கிட்ட போய் சொல்லி அழுவிந்தாயி, எனக்கு இந்த வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்னு தெரியாமல் பைத்தியக்காரி ஆக மாத்தே இருக்கீங்கிற, உண்மையா பையா தாயி?
ஆமாம்மா.
ம் பசச்சா சாப்பிட முடியல, உண்மையா பையா?
சாப்பிடவே முடியல.
ம் கண்ணீரில் கண்ணில் வந்து கண்ணீர் மட்டும்தான் உன் கஞ்சியில் வந்து விழுகுதே தவிர மன நிம்மதி இல்லை. தூங்குனா உனக்கு தூக்கமே இல்லை, ஒரு நிமிஷம் கூட அந்த கண்ணை அசந்து நீ தூங்கவே மாட்டேங்கிற, அப்படியே கிறுக்கு பிடிக்கிற மாதிரி எழுந்திரிச்சு உட்கார மாதிரியே இருக்கும் உன் நிலமை, உண்மையா பையாத்தா?
ஆமாம்மா.
ம் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டுட்டேன், யார்கிட்ட சொல்லி அழுகிறது, எப்படி எனக்கு தீர்வுன்னு கேட்க வந்திருக்க, உண்மையா பையா?
ஆமா.
ம் இதுக்கு தீர்வு இருக்கா இல்லையான்னு கேட்குற, உண்மையா பையா தாயி?
அத நம்பிதான் நான் வந்திருக்கேன்.
ம் எனக்கு தீர்வு கொடுக்கணுமான்னு சொல்லிட்டேன், உண்மையா?
ஆமா.
ம் எனக்கு தீர்வு வேணும், என் குடும்பத்தாள் ஒத்துக்கணும்னு சொல்லியிருக்க, உண்மையா பையா?
ஆமா.
ம் என்னை வந்து கேள்வி கேட்காம நீ பிடிச்ச வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொடுப்பேன்னு அவங்க வாயில சொல்லவேன்னு சொல்கிற, உண்மையா பையா?
ஆமா.
ஆ நான் வந்து படி தாண்டி போக மாட்டேன், சரியா?
ஆ.
நான் வந்து வாழ்ந்தா பத்தினியாக வாழணும்னு சொன்ன மகன் சொல்கிற, உண்மையா பையா?
ஆ.
அசிங்கப்பட மாட்டேன், யாரு முன்னாடி கேவலப்படக்கூடாது, அசிங்கப்படக்கூடாது, என் குடும்பம் தலை குனிஞ்சு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மக என்னதாயி?
ஆமா.
அதைத்தே நான் இன்ன வரைக்கும் கண்ணீரோடையும் கம்பலோடையும் நினைக்கிறேன். நான் இப்போ என் புத்தி என்ன சொல்லுதுன்னு எனக்கே தெரியலைன்னு சொல்லிட்டேன், உண்மையா பையாத்தா?
என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல.
ம் மனசு வலிக்குது மட்டும்தான் எனக்கு தெரியுது தவிர நான் சொல்லி அழுக முடியல. கிறுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது தாயி. எனக்கு வழிகாட்டுத்தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குற. சரியா?
ஆ.
எனக்கு அமையுமா அமையாத ஒரே சொல்லுத்தே. உண்மையா பையா?
ஆமாம்மா.
ம் நான் கேட்டு வந்தது அது மட்டும்தான் சொல்கிறேன். உண்மையா பையா தாயி?
அததே கேட்டு வந்தேன் நானு.
ம் இந்த தாய் உன் குடும்பத்தில் வந்தது என்ன தாயி? நீ உன்னுடைய ராசிக்கு நீ வந்து அவசரப்பட்டு எது செஞ்சாலுமே அது குப்பரை கவுந்துரும்.
ஆ. ஆ.
சரியா?
ஆ.
உன் மனையில் நீ வந்து சொன்னாலும் புலப்படலை, எடுபடலை.
ஆ.
சரியா?
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சும் இப்போ வந்து தெரியாத மாதிரி இருக்காங்க.
ம்.
சரியா?
ம்.
யாரு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் அவ வேலையை அவ பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
உண்மைதானே தாயி?
ஆமா.
ம் ஆனால் எனக்கு முடிச்சு கொடுத்தான்னு கேட்குற மன உருகி ஒரு பொண்ணாக இருந்து இந்த தாய் எனக்கு செய்யணும்னு சொல்கிற உண்மையா பையா?
ஆமா.
ம் இந்த தாய் இந்த ம மகளுடைய மனசை நீ அறிவேன்னு சொல்கிற உண்மையா பையாத்தா? நீ எனக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் தான் சொல்லிட்ட.
ஆமாம்மா. ஆ.
சரியா? நீ கும்பிட்ற தெய்வத்திட்ட ஒரு தெய்வத்திட்ட சொன்னிய, கன்னி தெய்வத்திட்ட ஞாபகம் இருக்கா?
ம். ஆமா.
சரியாத்தா?
ம்.
எனக்கு முடிச்சு கொடுக்கன்னு சொல்லியிருக்கா. சரியா தாயி?
ஆ.
இந்த தாய் நான் உனக்கு முடிச்சு தரேன். இந்த தாய் தேடி வந்துட்டே இல்லை, இந்த தாய் முடிச்சு வைக்கிறி.
ம்.
சரியா?
ஆ.
இன்னும் மூணு மாதம் ஆகணும்.
ஆ.
சரியா?
ம்.
உனக்கு வந்து கிரகக்காரையும் போட்டு ஆட்டி எடுக்கிறேன்.
ம்.
சரியா? நீ ஒன்று சொன்னால் அங்கே ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. நீ இப்போ கேட்டு வந்த வார்த்தை கேளு தாயி.
அப்படித்தான் இருக்கு. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்குதா? அந்த தாயிட்ட வந்துட்டீல, இந்த தாய் அமைச்சு தரி
ம். எல்லாரோட சம்மதத்தோடயும் நடக்குமா?
நடக்குதா? சரியா? இப்போ முரண்பாடு விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சரியா?
ம்.
ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க.
ம்.
ஆளுக்கு நல்லா பேசுறவங்களாம் அவங்களும் மாத்தி மாத்தி பேசுறாங்க.
சரியா? சரியா தாயி?
எந்த முடிவும் கரெக்டாவே சொல்ல மாட்றாங்க யாருமே.
யாருமே சொல்ல மாட்டேங்கிறான்னு நான் சொல்லிட்டு இல்லத்தா.
ம்.
சரியா? முடிவுக்கே வழி இல்லை.
ம்.
இந்த தாய் தேடி வந்ததுனால இந்த வாழ்க்கையை நான் அமைச்சு தரி.
ம்.
இந்த அம்மாவை நீ நம்பி இந்த திண்ணூறு அப்படி இந்த வாழ்க்கையை நான் அமைச்சு தரி தாயி. என்னம்மா அம்மா சொன்னதெல்லாம் கரெக்டா?
கரெக்ட்டு தான்.
கரெக்டா சொல்றீங்க.
ஏன்னா அவளுடைய சக்தி எனக்கு தெரியாது. யாராரோ எங்கெங்கே இருந்து வரா, ஏன் வரா, எதுக்கு வரா நமக்கு என்ன தெரியும்? அந்த தாயோட சக்தி. சரியாடாமா?
ம்.